வணக்கம். Ammachi vaithiyam. இன்று காலிஃப்ளவர் வடை செய்வது எப்படி? அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா? பண்ணுங்கள். இப்போ வீடியோ போகலாம் வாங்க. முதல்ல நம்ம ஒரு காலிஃப்ளவர் ஒன்று, சின்ன குடும்பம் வந்தால் சின்னது, பெரிய குடும்பம் வந்தால் பெருசு வாங்கி வச்சுக்கோங்க. அதை கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம். 5 நிமிஷம் போட்டோம்னா அந்த புழுவெல்லாம் கொட்டி போயிடும். அதில் காலிஃப்ளவரை புழுங்க இருக்கும், அதனால் அது கொட்டி போயிடும். அதுக்காக தான் சுடுதண்ணி போடுறது. போட்டு அதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறின பிறகு கொதி வந்தோடனே அதை தூக்கி போட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சு அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிறகு அதை நம்ம கட் பண்ணி மறுபடியும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, ஒரு டீஸ்பூன் சோம்பு, பூண்டு ஒரு 2 பல், மிளகு ஒரு 2 போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. அடிச்சிருங்கன்னா நைஸாக இருக்கக்கூடாது, 1 2 அடிச்சுக்கோங்க. திட்டு திட்டாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். போட்டு அடித்து இஞ்சி ஒரு துண்டு போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதை அடித்து வலிச்சு நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்ட பிறகு கடலை மாவு ஒரு கப்பு, எப்படின்னா ஒரு 100 கிராம் இருக்கிற அளவுக்கு. பிறகு 50 கிராம் அரிசி மாவு, ரெண்டுமே போட்டு நீங்கள் அது மிக்சியில் அந்த காலிஃப்ளவர் மிக்சியில் போட்டது அதையும் எடுத்து நல்லா வலிச்சு ஒன்றா போட்டு பிசைஞ்சுக்க. இதில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்குங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒன்றா சேர்ந்து கலந்து உப்பு மட்டும் தேவைக்கேற்ப போடுங்க, கூட போட்டுறாதீங்க. ஏன்னா உப்பு இல்லா பண்ண குப்பையில் உப்பு ஓவராக போட்டாலுமே அதை கரித்து சாப்பிட்றதுக்கே யூஸ்லாம் போய்டும். அதனால் அந்த உப்பு போடுற பதத்தில் தான் நம்ம செய்கிற பதார்த்தம் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்ததையும் எல்லாம் வலிச்சு போட்டு இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சுக்கிறோம். பிசைஞ்சு ஒரு கடாய் சட்டியில் எண்ணெய் வச்சு இதை சும்மா நம்ம வடை தட்டுறோம்ல அது மாதிரி கொஞ்சமாக தட்டி தட்டி சின்ன சின்னதாக தட்டி தட்டி போடுங்க. எண்ணெயில் வெந்துடும். வெந்தவுடனே அதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். வேறு எதையுமே ஆசைப்பட மாட்டீங்க. இதுவே அடிக்கடி செய்வீங்க. செஞ்சு பாருங்கள், பார்த்து செய்து பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.